வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று அர்ஜுன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீனாவை பக்கம் வந்திருப்பார் இல்லைங்களா? அழுதுகிட்டே இருக்கும்போது ரீனா கேட்குறாங்க, என்னாச்சு அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் இத்தனை நாளாக அப்பாவை வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருந்திருக்கேன், அப்பா ஃபோனே எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் எடுத்து பேசியிருக்காரு, அம்மா அம்மா தான் எதுவுமே சொல்லவே இல்லை, அது அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்துமே இது நாள் வரைக்கும் என்னை எந்த கேள்வியுமே கேட்கவே இல்லை, எனக்கு அதுதான் ரொம்ப கில்ட்டியாக இருக்குது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அர்ஜுன், நீ இப்போ போய் பேசு அப்பா கிட்ட, எதை பற்றியுமே யோசிக்காத, அவருக்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை, கம்மி நாட்கள் தான் இருக்குது, அதனால் நீ போய் பேசு, நீ பேசினாலே அவர் புரிஞ்சுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு ரீனா சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் காமிக்கிறாங்க, ரவி வீட்டில் தான் காமிக்கிறாங்க. அப்போ அந்த பாரதி பொண்ணு கேட்குது, யார் அந்த பொண்ணு அப்படின்ட்டு, யாரை கேட்குற நீ அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி சுருட்ட முடி முட்டைக்கண்ணு அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் சொல்லியிருக்கேன்னா என் ஃப்ரெண்டு அனிதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாப்புல ரவி. அதுக்கு அவங்க வந்துட்டு ஃப்ரெண்டு அப்படின்னா என்ன வேணாலும் கேள்வி கேட்பாங்களா, எதுக்கு கல்யாணம் ஆன விஷயத்த சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நானாக சொல்லலை, அவள் ரொம்ப அப்செட்டாக இருந்தா, அதனால் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, அதனால தான் சொன்னேன், அவள் அதுக்கே அவ்வளோ கோவமாக இருக்கா அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க, கல்யாணம் ஆனதுக்கு வந்துட்டு அவங்க எதுக்கு கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரவிக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. சாவி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்போ பாரதி சொல்கிறாங்க, இன்றைக்கி ஆஃபீஸ் லீவு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரவி எந்த பதிலுமே சொல்லாமல் கிளம்பி போயிடுறாங்க. அப்படியே ஹாஸ்பிட்டல் உள்ளார தான் காமிக்கிறாங்க நம்ம குணாவும் அனிதா சீனியரையுமே. அப்போ அனிதா சீனியர் வந்து கேட்குறாங்க, நீ பாரதி தான் வந்துட்டு ரவியோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்கிற, ஆனால் நான் கே கொஷின் கேட்கும்போது வந்துட்டு இல்லைன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிடுச்சு அப்படின்றாங்க. நீங்கள் கேட்கும்போது பாரதியுமே ரவி சீனியருமே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும், ஒருவேளை ரவி சீனியர் கூட சொல்லியிருந்திருக்கலாம் இந்த மாதிரி வந்து நான் தான் உன் ஹஸ்பண்டுன்னு வந்து யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு குணா சொல்கிறாப்புல. அப்படியே இருந்தால் எதுக்கு மறைக்கணும் அப்படின்னு கேட்குறாப்புல. தெரியல எங்க சரி சீனியர் என்னன்ட்டு அப்படின்னு சொல்லி குணா சொல்கிறாரு. சரி ஓகே என்னங்கிறது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேஜு தான் காமிக்கிறாங்க. தேஜு வந்து பேஷண்ட்டை அட்டன் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம மதன் தான் கால் பண்ணுறாப்புல. மதன் கால் பண்ணி இந்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குது ஏது நடக்குது, நீ ஏன் எந்த இன்ஃபர்மேஷனுமே கொடுக்காம இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தேஜு வந்துட்டு நான் ஒன்றும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கிடையாது, எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன், நான் ஏதாவது பிளான் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்றாங்க. நீ தான் வாண்டடாக வந்து இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன், அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குதுங்கிறது அப்டேட் வேணும், உன்னால் முடியலன்னா சொல்லிடு, நான் வேறு வே ஆள் வச்சு கூட நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மதன் சொல்கிறாங்க. அது தேஜ் வந்துட்டு நாளைக்கு தான் வந்து கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் தான் என்னால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியும், உங்களுக்கு அவ்வளோ எமர்ஜென்சியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வேறு ஆளை வச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வச்சிட்றாப்புல.
இந்த சைடு புதுசாக ஒரு கேரக்டர் காமிக்கிறாங்க. உள்ளே வந்ததுமே நம்ம ராக்கி தான் பார்த்துட்டு அவங்க ஹிந்திக்காரங்க மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பேச ஆரம்பிக்கிறாரு ஹிந்திலேயே. அதுக்கு அந்த பொண்ணு வந்துட்டு எதுக்குடா ஹிந்தியை தப்பு தப்பாக பேசுகிற, உனக்கு என்ன தாண்டா வேணும் அப்படின்றாங்க. நீங்கள் யார், இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி ரீனா இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ரீனா வந்து ரவுண்ட்ஸில் இருக்கா, இன்டர்ன் ரூமில் வெயிட் பண்ணுங்க அவள் வருவா அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க இருந்துட்டு இன்டர்ன் ரூமை வேறு யார் காட்டுவாங்க, உங்கள் அப்பாவா காட்டுவாங்க அப்படிங்கும்போது ராக்கி வந்து இன்டர்ன் ரூமுக்கு வழி சொல்லி அமுச்சு வைக்கிறாப்புல. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குணாவும் வராப்புல. குணா வந்துட்டு இவங்களை பார்த்து ஷாக் ஆகி பெங்காலி பொண்ணாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு நம்ம அந்த பொண்ணு வந்துட்டு எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையே இருக்குது அப்படின்றாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி குணா ஷாக் ஆகும்போது, ஏன்டா குழந்தையே இருக்குதுங்கிற அது உனக்கு பெருசாக தெரியல, கல்யாணம் ஆனது தான் உனக்கு பெருசாக தெரியுதாடா, உன் மண்டையை என்ன கசாப் கடையில் அடமானம் வச்சுட்டியா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. யாரா அவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கும்போது நான் ஆல்ரெடி திட்டு வாங்கிட்டு தாண்டா உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ராக்கி சொல்கிறாங்க. சரின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீனா வந்துடுறாங்க. ரீனாவை பார்த்ததுமே இவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுது. அவங்களோட சிக்னேச்சர் ஸ்டெப் போல் ஒரு டான்ஸ் மாதிரி ஆடி காமிக்கிறாங்க. அப்போ டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நவீனும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாப்புல. வந்து உட்காந்து மூணு பேருமே ஆட்டு வாயை பொளந்து வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க அவங்க டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு. அப்போ தான் வந்து நம்ம ரீனா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க தான் வந்து என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேர் குணா, ராக்கி அண்ட் நவீன் அப்படிங்கும்போது இவங்க மூஞ்சி பார்க்கவே எனக்கு பிடிக்கல, வா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு வேலை இருக்குது, முடிச்சுட்டு ஈவினிங்காக போகலாம் அப்படின்றாங்க. இவங்களை பார்க்கவே எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி புதுசாக வந்தவங்க சொல்கிறாங்க. அது குணா வந்துட்டு நாங்கள் ஒன்றும் போகலை, இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியும்டா, தெரிஞ்சுக்கிட்டே தான்டா சொல்கிறேன், உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கலடா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கு நம்ம ரீனா இருந்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரின்ட்டு வெயிட் பண்ணுறாங்க. அதோட இந்த சீன் முடிச்சிடுறாங்க. நம்ம அர்ஜுனை தான் காமிக்கிறாங்க. ஆர்கே சாரை பார்க்க வந்திருக்காங்க. இப்போ வந்ததுமே இருந்துட்டு என்னப்பா அர்ஜுன் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி பியர் அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அப்பாவும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பீச்சுக்கு போயிடுறாங்க. போயிட்டு பீர் அடிச்சுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா யாரையோ பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம ரவி தான் அங்கே உட்காந்துட்ருக்காப்புல. இப்போ அர்ஜுன் வந்துட்டு ரவியை கூப்பிட்றாப்புல, இங்கே என்னடா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு லீவு அதனால் நான் இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது நாங்கள் சும்மா பியர் அடிக்கலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அந்தளவுக்கு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. அப்போ ஆர்கே சார் இருந்துட்டு உனக்கு லீவு தானே, நீயும் வா பியர் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து பியர் அடிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்து அவங்க அப்பா கேட்குறாங்க, இந்த மாதிரி அர்ஜுன் ஒரு பொண்ணை காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணிகிட்டு இருந்தான்ல என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுன் அழுக ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்போ தான் ரவி சொல்கிறாப்புல இந்த மாதிரி பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அர்ஜுன் வந்துட்டு அவள் ஒரு க்ளோசர் கூட கொடுக்காம போயிட்டா அப்படின்னு சொல்லவும், சரி அவள் எங்கே இருக்கா வாங்க போய் க்ளோசர் கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே கிளம்பி போயிடுறாங்க அவங்க வீடு தேடி. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆள் வராப்புல வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி என்னோடய எக்ஸு அவளை தேடிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம், அவள் பேர் ஜின்னுன்ட்டு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் யாரும் இல்லை, அவள் ஒரு க்ளோஸர் கூட கொடுக்காம போயிட்டா அப்படிங்கும்போது, சரி வாங்க நான் யாருன்னு கண்டுபிடிச்சி சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்கு முதல்ல போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அப்படின்னா அந்த பொண்ணு பார்த்ததுமே அர்ஜுன் நீங்கள் என்னடா பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இவரு ஷாக்காகி உங்களை முன்னாடியே உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவ தான் என் ஜின்னு அப்படின்றாங்க. உனக்கு லவ்வர் இருந்ததை நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படிங்கும்போது நம்ம ரவி வந்து கலாய்க்கிறாப்புல, எந்த விதத்தில் இவர் அர்ஜுனை விட நல்லா இருக்காங்கன்னு நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஃபஸ்ட்டு வந்து அர்ஜுனோட பெட்டராக இருப்பான்னு தான் கல்யாணம் பண்ணேன், அப்புறம் தான் தெரிஞ்சது அதுக்கு அர்ஜுனே எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிடுவோம். இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரே சந்தோஷமாக ஹாப்பியாக கிண்டல் பண்ணிவிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அர்ஜுன் தான் இருந்துட்டு அவங்க அப்பாவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு படுக்க வச்சுட்டு, சரிங்கப்பா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. இப்போ ஆர்கே சார் இருந்துட்டு இன்றைக்கி தான்ப்பா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா பாய் கைஸ். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.